இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் ஒன்பது பதினொன்று. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசு வருஷங்களை விருத்தியாக்கும். ஆமேன். தேவனால மட்டும்தான் நம்ம நாட்களை பெருக்க பண்ண முடியும், நம்ம ஆயுசு நாட்களை விருத்தியாக்க முடியும். ஆதியாகமத்துல நாம பார்க்கலாம், நிறைய மனிதர்கள் வந்து நீண்ட நாட்கள் வாழ்ந்தாங்க. ஒன்பதாயிரம், எட்டாயிரம், ஐநூறு வருஷம் கூட வாழ்ந்தவர்கள் இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் எல்லாருமே தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடந்தார்கள். நாமளும் அது போல தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கும்போது தேவன் நம்ம வருஷங்களை இன்னும் அதிகமாய் பண்ணுகிறவராய் இருக்கிறார். தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த உலகத்துல நம்மளுக்கு எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளவோ நோய்கள் வந்தாலும், என்ன சோர்வு இருந்தாலும் தேவன் அதை மாற்றுகிறவராய் இருக்கிறார். டாக்டரே நம்மளுக்கு வந்து இது நடக்காதுன்னு சொன்னாலும் தேவன் அந்த எல்லாவற்றையும் மாற்றி நம்மளை சாட்சியாய் நிறுத்துகிறவராய் இருக்கிறார். நம்ம தேவனுக்கு பயந்து தேவன் மேல நம்பிக்கையாய் விசுவாசத்தோடு நடக்கும்போது இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் செய்கிற தேவனாய் இருக்கிறார். நாம வந்து பா வேதத்துல பார்க்கலாம், அன்று முகம் குப்புற விழுந்து அழுத மனிதனை நீண்ட நாட்கள் பெருக பண்ணின தேவனாயிருக்கிறார். பெரும்பாடுமுள்ள ஸ்திரியை வந்து குணமாக்கினார். மரித்து போன லாசரை தேவன் உயிரோடு எழுப்பினார். இன்னும் அதிகமாய் நாம பார்க்கலாம், இப்படிப்பட்ட மனிதர்களை வந்து தேவன் இன்னும் அதிகமான நாட்களை கூட்டி தந்தார். அது போல நாமளும் தேவனை விசுவாசித்து நடக்கும்போது தேவன் நம்ம ஆயுசு நாட்களை இன்னும் பெருக்க பண்ணுகிறவராயிருக்கிறார். நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். ஆமீன். கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நம்மளுடைய ஆயுசு நாட்களை தேவன் பெருக்க பண்ணுகிறவராயிருக்கிறார். அவருடைய வழியில் நடக்கணும், நீதிமானாய் இருக்கணும். தேவன் அதை விரும்புகிறவராயிருக்கிறார். நீதிமொழிகள் மூணு ரெண்டு, அவை நீண்ட நாட்களையும் ஆயுசையும் சமாதானத்தையும் உனக்கு கொடுக்கும். ஆமீன். இவைகள் எல்லாம் கடைப்பற்றி நடக்கும்போது நமக்கு நீண்ட நாட்களையும் ஆயுசையும் சமாதானத்தையும் தேவன் தருகிறவராயிருக்கிறார். நம்ம அப்படியே தேவனுக்கு பயந்து நடந்து இந்த உலகத்தை நாம் ஜெயிப்போம். நீண்ட நாட்களோடு வாழ்ந்து தேவனுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையை கட்டளையிடுவோமாக. ஆமீன்.